பென்சில்வேனியாவில் பட்லர் நகரில் நடைபெற்ற அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் பிரச்சார கூட்டத்தில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றுள்ளது. குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரான டொனால்டு ட்ரம்பில் இந்த கூட்டத்தில் உரையாற்றும் போது இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து டொனால்டு ட்ரம்ப் அவரது மெய்ப்பாதுகாவலரின் மேடையிலிருந்து இடைநடுவில் பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டவர்களில் ஒருவர் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினரின் துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் மற்றொருவர் காயமடைந்துள்ளதாகவும் BBC செய்திகள் வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ளன. இது ஒரு கட்டமாகவோ பென்சில்வேனியாவில் பட்லர் நகரில் தேர்தல் பிரச்சாரம் ட்ரம்ப் பங்கேற்றிருந்தார். இந்த நிலையில் ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு குடியரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினர்களும் ஜனநாயக கட்சியினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அமெரிக்காவில் இதுபோன்ற வன்முறைகளுக்கு இடமில்லை எனவும் இவ்வாறான சம்பவங்களுக்கு எதிராக அனைவரும் ஒரே தேசமாக ஒன்றுபட வேண்டும் எனவும் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் அமெரிக்க ஜனாதிபதியுமான ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மத்திய அரசின் அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.